அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. Hameedia haj service இலிருந்து ஹஜ்ஜி முஹம்மதுடைய பதிவு. இளைத்த உடம்புக்கான மருத்துவம். நபிவழி மருத்துவத்தில் இளைத்த உடம்பை தேற்றுவதற்கான ஒரு வழிமுறையை இதில் பார்ப்போம். அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், என்னை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு அனுப்பி வைக்க என் தாயார் நினைத்த பொழுது என்னுடைய உடலை தேற்றுவதற்காக வைத்தியம் பார்த்தார்கள். எந்த ஒரு மாற்றமும் தெரியவில்லை. இறுதியாக நான் பேரித்தம்பழத்தோடு சேர்த்து வெள்ளரிக்காவை சேர்த்து சாப்பிட்டேன். என்னுடைய இளைத்த உடம்பானது சற்று பருமன் அடைந்ததாக அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த அறிவிப்பானது இப்னு மாஜாவில் 3324வது எண்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே நபிவழி மருத்துவத்தில் இன்று நாம் பார்த்த செய்தி, பேரித்தம்பழத்தோடு சேர்த்து வெள்ளரிக்காய் சாப்பிடுவதால் இளைத்த உடம்பு பருமனடையும் என்ற ஒரு தகவலை உம்மஹாத்துல் மூமின் ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுடன் வழியாக நாம் தெரிந்து கொண்டோம். அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறைகளை பின்பற்றி வாழ்ந்து அந்த நபி வழி மருத்துவத்தின் மூலம் நான் பயனடைந்து கொள்ள பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்தல் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.